வணக்கம். இப்போ நேவியில SSR AA model question paper சயின்ஸ்ல எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, Newton is the unit to measure. Newton வந்து எதுக்கு மெஷர் பண்றாங்க அப்படின்னா force. Newton is the unit to measure force. இப்போ ஃபோர்ஸ் நியூட்டனை வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா kilogram metre per newton. 1 newton equal to kilogram metre per second square சொல்லலாம், which is equal to 1 newton அப்படின்னு சொல்லுவாங்க. Kilogram metre per second square அப்படின்னா, அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கிலோகிராம் அப்படின்னா mass, mass into acceleration, mass into acceleration. அப்ப மாஸ்க்கு வந்து கிலோகிராம் சொல்றாங்க, ஆசலரேஷன் அப்படின்னா kilogram per metre squared, sorry kilogram per metre per second square. Acceleration அப்படின்னா மீட்டர் per second square. அப்ப kilogram metre per second square சேர்ந்து தான் 1 நியூட்டன். அப்ப newton is the unit measure to measure force அப்படின்னு சொல்லலாம். The next, the SI unit of sound wave frequency was named in honor of which physicist? Physicist யாரை ஹானர் பண்றதுக்காக? அதாவது ஹென்ரிச் ருடால்ஃப் ஹெச் அப்படிங்கிறவர். இவர் வந்து மேக்ஸ்வெல்லின் மின்காந்த கொள்கையை சோதனை மூலம் நிரூபிச்சிருப்பாரு. அப்புறம் ஐன்ஸ்டீனோட கொள்கையெல்லாம் நிரூபிச்சிருப்பாரு. அப்புறம் மேக்னெட்டிக் இண்டக்ஷன் பத்தி நிறைய சொல்லியிருப்பாரு. அதனால இவரை ஹானர் படுத்தும் விதமாக ஹென்ரி ருடால்ஃப் ஹெச் அவரை ஹானர் படுத்தும் விதம்காக ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறதுக்கு ஹெச் அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. அப்ப ஃப்ரீக்வன்சி அப்படின்னா number of vibrations per second அப்படின்னு சொல்லுவாங்க. Number of vibrations per second அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 1 பை செகண்ட், இதை வந்து செகண்ட் இன்வர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த செகண்ட் இன்வர்ஸுக்கு ஹெச் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஹென்ரி ருடால்ஃப் ஹெச் அவரை ஹானர் படுத்தும் விதமாக நம்ம ஹெச் அப்படிங்கிற பேர் வந்து கொடுக்குறோம். எதுக்கு? ஃப்ரீக்வன்சிக்கு கொடுக்குறோம், சவுண்ட் வேவ் ஃப்ரீக்வன்சிக்கு கொடுக்குறோம். Next, which of the following is not a unit of temperature? டெம்பரேச்சருக்கு எது எதெல்லாம் யூனிட் கிடையாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்போ டெம்பரேச்சர் அப்படின்னா எது எதெல்லாம் யூனிட் கிடையாது? செல்சியஸ் சொல்லலாம், ஃபாரன்ஹீட் சொல்லலாம், கெல்வின் சொல்லலாம். பட் ஆனா பாஸ்கல் தான் சொல்ல முடியாது. Not a unit of temperature. Pascal வந்து எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா பிரஷருக்கு சொல்லுவாங்க. பிரஷர்னா அழுத்தம், அழுத்தத்துக்கு சொல்லுவாங்க பாஸ்கல். அப்போ டெம்பரேச்சருக்கு இதை மட்டும் தான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலாம். Next, what is measured in joules? ஜூல்ஸ்ல என்ன மெஷர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஃபோர்ஸ் வந்து ஃபோர்ஸ் எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படின்னா நியூட்டன்ல மெஷர் பண்ணலாம். வெலாசிட்டி அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்ல, செகண்ட்ல, மீட்டர் பர் செகண்ட்ல மெஷர் பண்ணலாம். அப்போ பவர் அப்படின்னா பவர் எனர்ஜி அப்படின்னா what measure பண்ணலாம். அதாவது ஜூல் பர் செகண்ட் அப்படின்னு வாட்ல மெஷர் பண்ணலாம். ஆனா எனர்ஜியை தான் ஜூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ energy what is measured in joules அப்படின்னா எனர்ஜி. இப்போ ஆன்சர் வந்து எனர்ஜி.
Next, capacity of doing work is known as energy. நம்ம ஃபுல்லா படுக்க முடியுமா, நமக்கு எனர்ஜி இருக்கா அப்படின்னு சொல்றது கெப்பாசிட்டி ஆஃப் டூயிங் ஒர்க் அப்படின்னா எனர்ஜி. பவர் அப்படின்னா ரேட் ஆஃப் டூயிங் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. எனர்ஜி பர் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேட் ஆஃப் டூயிங் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எனர்ஜினா ஜூல்னு சொல்லலாம், பவர் அப்படின்னா வாட்னு சொல்லலாம், யூனிட் வந்து what. Pressure அப்படின்னா பிரஷரை வந்து பாஸ்கல்ல சொல்லலாம், இல்லைன்னா நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர்ல சொல்லலாம். ஃபோர்ஸ் அப்படின்னா நியூட்டன்ல சொல்லலாம் யூனிட். அப்போ பிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் யூனிட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். The next, what is freezing point of water? Water on Kelvin scale கேட்டிருக்காங்க. இப்போ இதே டிகிரி செல்சியஸ்ல கேட்டா ஃப்ரீசிங் பாயிண்ட் அப்படின்னா உருகு நிலை. இப்போ டிகிரி செல்சியஸ்ல கேட்டா அப்படின்னா 0 டிகிரி செல்சியஸ் சொல்லலாம் ஃப்ரீசிங் பாயிண்ட் இல்ல மெல்டிங் பாயிண்ட்னா. இதே கெல்வின்ல கேக்குறாங்க அப்படின்னா டிகிரி செல்சியஸ்ல இருந்து பிளஸ் 273.15 ஆட் பண்ணிக்கணும். அப்ப இத 0ல இருந்து இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் டி 273.15 கெல்வின். ஆக்சுவலா கெல்வின்ல கேக்குறாங்க. Next, the normal temperature of human body is, the normal temperature of human body இங்க ஃபாரன்ஹீட்ல கொடுத்திருக்காங்க. இப்போ டிகிரி செல்சியஸ்ல கொடுத்திருந்தாங்க அப்படின்னா 36.9 டிகிரி செல்சியஸ், அப்ராக்சிமேட்டா 37 டிகிரி செல்சியஸ். டிகிரி செல்சியஸ்ல 37 ஃபாரன்ஹீட் கொடுத்திருக்காங்க. அப்ப இது வராது. அப்போ ஃபாரன்ஹீட்ல பார்த்தோம் அப்படின்னா 98.6 ஃபாரன்ஹீட், அதாவது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் அல்லது 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட். இது ரெண்டுல எது கொடுத்திருந்தாலும் கரெக்ட். அப்ப இங்க 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் கொடுத்திருக்காங்க. அப்ப normal temperature of human body 98.6 degree Fahrenheit. Next question, sound waves cannot travel through vacuum. வேக்யூம்ல தான் டிராவல் பண்ணாது. அப்போ வெற்றிடத்துல நம்ம ஒரு மூடிய கண்ணாடி அறைக்குள்ள இருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு கத்துனாலும் வெளியில கேட்காது. அப்போ sound wave cannot travel through vacuum. ஆனா ஏர்ல எப்படி பாஸ் ஆகும் அப்படின்னா ஏர்ல எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஏர்ல வந்து சவுண்ட் வேவ் எப்படி பாஸ் ஆகும்னா 340 மீட்டர் பர் செகண்ட் வேகத்துல போகும். வாட்டர்ல இப்போ சீ வாட்டர்னு எடுத்துக்கலாம். வாட்டர்ல பார்த்தோம் அப்படின்னா 1440 மீட்டர் பர் செகண்ட் வேகத்துல போகும், மீட்டர் பர் செகண்ட். இதே ஸ்டீல்னா மெட்டல். அப்ப ஏரை விட இதுல 5 மடங்கு அதிகமா போகும். சாலிட்ல பார்த்தோம் அப்படின்னா 20 மடங்கு அதிகமா போகும், 20 மடங்கு அதிகமா போகும். சப்போஸ் 6440 மீட்டர் பர் செகண்ட்ஸ் இந்த அப்ராக்சிமேட்டா சொல்லலாம். ஸ்டீல், அலுமினியம் இதெல்லாமே ஸ்டீல், இரும்பு இதெல்லாமே ஸ்டீல்ல சாலிட்ல கம்பேர் பண்ணலாம். ஓகேவா? அப்போ sound cannot travel through vacuum சொல்றாங்க. அடுத்து sound can transmit from, sound can transmit from எதுல இருந்து டிரான்ஸ்மிட் பண்ணும் அப்படின்னா எல்லா ஆப்ஜெக்ட்டுமே டிரான்ஸ்மிட் பண்ணும். டிரான்ஸ்மிட் பண்ணலாம், சாலிட்ல டிரான்ஸ்மிட் பண்ணும், கேஸ்ல டிரான்ஸ்மிட் பண்ணும், ஃப்ளூயிட் டிரான்ஸ்மிட் பண்ணும், ஆல் ஆப்ஷன்ஸ்லயும் டிரான்ஸ்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். Next question, The acronym of sonar, sound navigation and ranging அப்படின்னு சொல்றாங்க. Sound navigation and ranging. Sound இங்க நோட்டிபிகேஷன் இருக்கு, இது தப்பு. சவுண்ட் நோட்டிபிகேஷன் இருக்கு, கரெக்டா படிக்கணும், எல்லாமே என்ன கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேட்டிங் இருக்கு, தப்பு. சவுண்ட் அப்சர்வேஷன் தப்பு. Sound navigation and ranging first option. Sound navigation and ranging sonar, அதாவது கப்பல்ல யூஸ் பண்ணுவாங்க. மீயொலி அல்ட்ராசோனிக் சவுண்டை பயன்படுத்தி கடலில் உள்ள ஆழத்தை கண்டறிய, நீர்மூழ்கி கப்பல்களுக்கு இடையே கண்டறிய, லொகேட் பண்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே சோனார் யூஸ் பண்றாங்க. Which direction that the freely suspended magnet indicates? அப்படின்னா freely suspended magnet எப்பொழுதுமே நார்த் சவுத் டைரக்ஷன் பேஸ் பண்ணி தான் இருக்கும். எப்பொழுதுமே நார்த் டு சவுத்ல டைரக்ஷன் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அடுத்து metal detectors operated on which law? Metal detectors operate on which law அப்படின்னா ஃபாரடே லா அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்டல் டிடெக்டர்ஸ் இது எல்லாமே ஃபாரடே லாஸ் பேஸ் பண்ணி தான் டிடெக்ட் பண்றாங்க, டிடெக்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. Next, which of the following was discovered by Henri Becquerel? Henri Becquerel என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ரேடியோ ஆக்டிவிட்டி, கதிரியக்கம் பத்தி கண்டுபிடிச்சாங்க ஹென்றி பெக்கரல். ஃபர்ஸ்ட் கதிரியக்கம் பத்தி கண்டுபிடிக்கிறது என்ன? Spontaneous emission of radiation. Okay, இல்ல ரேடியோ ஆக்டிவ் பார்ட்டிகல்ஸ் இதெல்லாம் எமிட் பண்ணும். அணியன் அட்டாமிக் நம்பர் 82 விட அதிகமா இருக்க பொருள்கள் எல்லாமே. ஓகேவா, இதான் ரேடியோ ஆக்டிவிட்டி. அப்போ ஹென்றி பெக்கரல் கண்டுபிடிச்சது என்ன? Radio activity. அதுக்கப்புறம் தான் Marie Curie, Pierre Curie, Irene Curie எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அடுத்து X-ray was discovered by, X-ray யார் டிஸ்கவர் பண்ணா அப்படின்னா ரான்சன். எக்ஸ்ரே டபிள்யூ ரான்சன் தான் எக்ஸ்ரேவை டிஸ்கவர் பண்ணாரு. அடுத்து லேசரோட அக்ரானிம் ஃபுல் ஃபார்ம் கேக்குறாங்க, அக்ரானிம் கேக்குறாங்க. லைட் ஆம்பிளிகேஷன். ஓகேவா, இதுல பாருங்களேன், இப்ப எல்லாமே வந்து lower application, learning to amplify, light addition இதெல்லாம் கிடையாது. Light amplification by stimulated emission of radiation. அப்ப ஆப்ஷன் டி பார்த்த வயசே கண்டுபிடிச்சலாம். The theory of relativity is associated with Albert Einstein. Relativity பத்தி, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி பத்தி சொன்னது யாரு அப்படின்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் சொன்னாரு தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. அடுத்து atoms chemically combined to become molecules. Atoms chemically combined to become molecules சொல்றாங்க. ஆட்டம்ஸ் எல்லாமே அப்போ ஆட்டம்ஸ் ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ், ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் ஃபார்ம் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா 2H2 இப்போ ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் ஃபார்ம் ஆகும். இல்ல H2H2 எடுத்துக்கலாம், இது ரெண்டு கம்பைன் ஆகுது, இப்போ மாலிகூல்ஸ் கம்பைன் ஆகும். அப்படி இல்லைன்னா காம்பவுண்டா கம்பைன் ஆகும். ரெண்டு ஆட்டம்ஸ், ஹைட்ரஜன் ஆட்டம்ஸும் ஆக்சிஜன் ஆட்டமும் கம்பைன் ஆகி H2Oவா ஃபார்ம் ஆகும். இப்போ இங்க 2 டைம்ஸ் கொடுத்தோம்னா இங்க 2 டைம்ஸ் பேலன்ஸ் ஆயிரும். அப்போ காம்பவுண்டா ஃபார்ம் ஆகும். என்ன இங்க காம்பவுண்ட் ஆப்ஷன் இல்ல, அப்போ மாலிகூல்ஸ் தான் ஆன்சர் வரும். Next, which subatomic particle was discovered by ஜே சாட்விக். சாட்விக் எதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னா நியூட்ரானை கண்டுபிடிச்சாரு. சாட்விக் எதை கண்டுபிடிச்சாரு? நியூட்ரான். நியூட்ரான் அப்படின்னா நியூட்ரல் பார்ட்டிகல், சார்ஜ் லெஸ், சார்ஜ் இருக்காது அதுக்கு. நியூரான் கிடையாது. நியூரான் வந்து நரம்பு மண்டலத்துல வரும், நரம்பு மண்டலம் நியூரான் சிஸ்டம்ஸ்ல வரும். ஆனா நியூட்ரானை தான் கண்டுபிடிச்சாரு. அடுத்து next, what is the chemical formula of common salt? Common salt அப்படின்னு பார்த்தோம்னா NaCl, sodium chloride. NaCl தான் chemical formula for common salt, சாதாரண உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, காமன் சால்ட். அடுத்த question, the pH value of neutral solution. நியூட்ரல்னா 7, neutral solution நடுநிலை அப்படின்னா 7 pH 7, neutral சொல்யூஷன்னா 7. 7 விட கம்மியா இருந்தா 6, 5, 4, 3, 2, 1 இது எல்லாமே ஆசிட்னு சொல்லுவாங்க. 7 விட கம்மியா இருந்தா ஆசிட். 7 விட அதிகமா இருந்தா 8, 9, 10, 11, 12, 13, 14 இது வரைக்கும் இருந்தா இதை வந்து பேஸ்ன்னு சொல்லுவாங்க. பேஸ். ஆசிட்னா அமிலம், பேஸ்னா காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த செரிகல்ச்சர். செரிகல்ச்சர் சில்க் ஃபார்மிங்கை பத்தி சொல்றதுதான் செரிகல்ச்சர். அடுத்து ஸ்டடி ஆஃப் செல்ஸ். செல்ஸை பத்தி சொல்றது அப்படின்னா cytology. Study of cells is called cytology அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து single celled fertilized egg. Single celled ஒற்றை cell, single celled fertilized egg is called a zygote அப்படின்னு சொல்லுவாங்க, zygote. Dash are known as the power house of the cell, mitochondria. Mitochondria தான் ஆற்றல் மையம். இதே எனர்ஜி கரன்சி அப்படின்னா ஏடிபின்னு சொல்லுவாங்க. எனர்ஜி கரன்சினா ஏடிபி. ஓகே, எனர்ஜி கரன்சி அப்படின்னா ஏடிபி, பவர் ஹவுஸ் அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா. அடுத்த question, what is the main part of human body made up of? Main part of human body made up of, அதிக அளவு என்ன இருக்கு அப்படின்னா ஹியூமன் பாடியில வாட்டர் கண்டென்ட் இருக்கு. இப்ப அதிக அளவு ஹியூமன் பாடியில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வாட்டர் கண்டென்ட்.